அனைவருக்கும் வணக்கம். தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் சுக்கிர பெயர்ச்சி காரணமாக உறுதியாகவே அமைய போகிறது. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் ராசியின் அதிபதியான குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார். குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் சுக்கிரன் ராசிக்கு சகாயமானவராக பார்க்கப்படுகிறார். குருவின் மற்றொரு ஆட்சி வீடுதான் அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அளவிலான அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாகவே தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கைகூடும் சிறப்பான தருணமாக அமைய போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிவதோடு முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாகவே சந்திக்கும் தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. ஏனென்றால் சுக்கிரன் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் விரயாதிபதியும் லாபாதிபதியுமாக பார்க்கப்படுகிறார். 6 மற்றும் 11ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயஸ்தானமாகிய 12ஆம் இடத்திற்குள் நுழைவதோடு மட்டுமல்லாது அங்கு விரயாதிபதியான செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் உஷ்ண கிரகமான சூரியன் இணைந்திருக்கிறார். இந்த வேளையில் இவர்களுடன் இணைந்து விரயஸ்தானத்தை வலுப்படுத்தும் நேரம் என்பது உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான மங்களகரமான சுப நிகழ்வுகளும் மகிழ்ச்சி நிறைந்த முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக கிடைக்கும் ஒரு அற்புதமான வேளையாக இந்த தருணத்தை மாற்றிக் கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக தனுசு ராசிக்காரர்களுடைய வாழ்வில் பல ஏக்கங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் நிச்சயமாக விலகுவதோடு இந்த தருணத்தில் தானாக நடக்க போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய ஆசை விருப்பம் நிறைவேறக்கூடிய சிறப்பான தருணமாக உறுதியாகவே அமைந்திருக்கிறது. பல்வேறு வகையில சிக்கல், சிரமம் என்று இருந்த பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்தவையாகவும் சுப விரயம் நிறைந்தவையாகவும் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் மிக வலுவாக சுக்கிரன் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிறைவாக மாற்றி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த வேலையை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்புகளும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. ஏனென்றால் ஒரு வகையில் ராசியின் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். எனவேதான் இந்த தருணத்தை விழிப்புணர்வுடன் சரியாக பயன்படுத்தி கொண்டால் வீண் விரயங்களை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது பல்வேறு வகையில நினைத்ததை நினைத்தவாறே சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏனென்றால் புனரோண சத்ருஸ்தானாதிபதியான சுக்கிரன் விரயத்தில் அமர்ந்து தனது சொந்த ராசியை பார்க்கிறாருங்க. ருணரோக சத்ருஸ்தானத்தை பார்ப்பதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். எனவேதான் இந்த வேளையில் வீண் விரய செலவுகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். இதுவரை வரவை காட்டிலும் செலவு அதிகமாக இருந்த சூழலில் வரவை உயர்த்தக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக தனுசு ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறியும் தருணமாக இந்த வேலை உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. அதோடு மட்டுமல்லாது செவ்வாய் அங்கு ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் இணைந்து உஷ்ண கிரகம் வலம் வருகிறார். மிகவும் வலுவாக சுக்கிரனும் இந்த மூன்று கிரகநிலைகளும் ஒன்றாக இணைந்து விரயத்தில் வலம் வரக்கூடிய வேளையில் ராசியின் அதிபதியான குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்றிருக்கிறார். குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குருவின் சுப பார்வை மிகவும் வலுவாக விரயஸ்தானத்தின் மீது பதிகிறது. இந்த மூன்று கிரகங்களின் மீதும் பதிவதால் பல்வேறு வகையில அதிரடியான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் விரைவாகவே உங்களை தேடி வரும் சிறப்பான தருணமாக மாற்றிக் கொடுக்கிறது. எனவே பெரிய அளவிலான காரிய தடைகளும் சிக்கல்களும் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். ஏனென்றால் குரு சுக்கிர யோகம், குரு மங்கள யோகம், சுக்கிர மங்கள யோகம் ஏற்படக்கூடிய இந்த வேளையில் மிக நீண்ட யோகமாக குரு சுக்கிர மங்கள யோகமானது இந்த வேளையில் கிடைக்க போகிறது. எனவே பெரிய அளவில் அற்புதமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்கள் நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய முதன்மையான சந்தர்ப்பம் கிடைக்க இருக்கிறது. தவறவிடாமல் திட்டவட்டமாகவும் நுணுக்கமாகவும் இந்த தருணத்தை தனுசு ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ரெட்டிப்பு நன்மையும் அபரிவிதமான வளர்ச்சியும் உறுதியாகவே உங்களை தேடி நிச்சயமாக வரும். நவ கிரகங்களிலே சுக்கிரன் சுகாதிபதி என்று அழைக்கப்படுகிறாருங்க. மிகவும் மென்மையான கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் விரயத்திற்குள் வந்திருப்பதால் நிச்சயமாக வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வருவதோடு சுப விரயங்கள் அதிகரிக்கும் தருணமாக உறுதியாகவே அமைய போகிறது. இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்தி கொண்டால் சேமிப்புகளை உயர்த்துவதோடு மட்டுமல்லாது வீண் விரய செலவுகளை ஈடுகட்டக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயம் நிறைவாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது புதிய முதலீடுகளை மேற்கொள்ளக்கூடிய வகையில் நல்ல காரியங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைக்கு வரும் தருணமாக பார்க்கப்படுகிறது. ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நல்ல மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது ஊர் மாறுதல், இடமாறுதல் என பல்வேறு வகையான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அவை உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைய போகிறது. பல்வேறு வகையில நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மேலதிகாரிகள் மற்றும் சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக இந்த தருணத்தில் உறுதியாகவே கைகூட போகிறது. எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகளை இந்த தருணத்தில் நிச்சயம் தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது குடும்பத்தில் பல்வேறு வகையான வீண் விரய செலவுகளை சுப விரயங்களாக மாற்றுவதோடு மட்டுமல்லாது கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருவதால் நினைத்ததை விட மிகவும் சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக உங்களை தேடி வருகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல காரிய தடைகளும் சிரமங்களும் சிக்கல்களும் முற்றிலுமாக விலகி முன்னேற்றம் நிறைந்தவையாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தில் குடும்ப பொறுப்புகளை உணர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் செயல்படுவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். நீங்கள் நினைத்ததை நினைத்தவாறே எளிதில் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகருபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. குறிப்பாக எந்த ஒரு காரியத்தை கையில் எடுத்தாலும் அதில் இருக்கக்கூடிய பெரிய அளவிலான சிக்கல்களை முற்றிலுமாக களைவதோடு புதிய வாய்ப்புகளையும் வருமானத்தை பல மடங்கு உயர்த்தக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களும் தனுசு ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் நிறைவாக கைகூட போகிறது. எனவே நல்ல தகவல்கள், பல நிகழ்வுகள் உங்களை தேடி தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக பெண்மணிகளின் நலனை பேணி காக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமத்தில் வக்ரம் பெற்று மிக வலுவாக விரயத்தில் சுக்கிரன் வலம் வருவதால் பெண்மணிகள் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு. அதிக அலைச்சலையும் சிரமத்தையும் சந்தித்தாலும் அதற்கேற்ற ஆதாயம் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கும் தருணமாக உறுதியாகவே குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய இரு கிரகநிலைகளும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏனென்றால் குரு சுக்கிர மங்கள யோகமானது நிறைவாக கிடைப்பதால் பெண்மணிகள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு வகையான சுபகாரியங்களை ஒன்றன் பின் ஒன்றாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல சந்தர்ப்பம் மற்ற ராசிக்கார பெண்மணிகளை காட்டிலும் உறுதியாகவே தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு இந்த வேளையில் சிறப்பாக கைகூடுகிறது. மிக பெரிய அளவில் சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய காரியங்களை எளிதில் களைந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்வதோடு குடும்ப உழைப்பையும் குடும்ப முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சரியான முறையில் கையாண்டு குடும்பத்திற்கு மிக சிறப்பான வளர்ச்சியையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் தனுசு ராசிக்கார பெண்மணிகளுக்கு நிறைவாக கிடைக்கிறது. எனவே இந்த தருணத்தில் பல்வேறு வகையான பிரச்சனைகளுக்கு உறுதியாகவே நல்ல தீர்வு கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது நீதிமன்ற வழக்குகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு சுமூகமாக தீர்வு காணப்படுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. வீண் பழிகளுக்கு ஆளான சூழலில் அந்த வீண் பழிகள் அனைத்தும் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் சிறப்பான தருணமாக இந்த வேலை அமைய போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிக வலுவாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல், சிரமம் என்று சொல்லக்கூடிய பல நிகழ்வுகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் தனுசு ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தனுசு ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் எவ்வளவு பெரிய காரிய தடையாக இருந்தாலும் அவற்றை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சூழல் உறுதியாகவே கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கலைத்துறையின் நாயகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க சுக்கிரன். கலைத்துறை ரீதியாக அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் தனுசு ராசிக்காரர்களுக்கு வலம் வருகிறார். எனவேதான் இந்த தருணத்தில் தனுசு ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அசூர வளர்ச்சி காணக்கூடிய வகையில் கலைத்துறை ரீதியான பணிகள் அபரிவிதமாக கைகூட போகிறது. அரசியல் சார்ந்த பணிகளிலும் மிக அற்புதமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு அமோகமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. கலைத்துறை, அரசியல் துறை இரண்டிலும் பெரிய அளவுல சிக்கல் சிரமங்களை தவிர்த்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒன்றாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக இந்த வேளையில் தனுசு ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை சுக்கிரனின் தினம் என்று அழைக்கக்கூடிய வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் தானாக விலகி தானாக நடக்கப் போகும் நல்லது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே தனுசு ராசிக்காரர்களுக்கு எவ்விதமான சிக்கலும் சிரமமும் இன்றி எளிதில் கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.